அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத பொது அறிவு தகவல்களோட நம்ம தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். இது Thendral I A S Academy Karaikudi. So இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியில என்னென்ன முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறது குறித்து முக்கியமாக பொது அறிவு தகவலோட பார்ப்போம். ஸோ முதல்ல இன்னைக்கு ஆகஸ்ட் அஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடியது நிலவில் காலடி வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங். முதல் முதல்ல நிலவுல காலடி வைத்த வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது இன்னைக்கு ஆகஸ்ட் அஞ்சு அப்படிங்கிறது தான். பத்தொன்பது முப்பதுல அவர் பிறந்திருக்கிறார். ஆகஸ்ட் அஞ்சு பத்தொன்பது முப்பது அப்படிங்கிறது அவருடைய பிறந்த நாளாக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ரெண்டாவது, நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறது முத முதல் நிலவுல எப்படி எப்ப காலடி வைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பத்தொன்பது அறுபத்தி ஒன்பது ஜூலை இருபதுல தான் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் நிலவுல காலடி வைத்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது. இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டால் அமெரிக்கா நாட்டை சார்ந்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவுல கால் வைக்கும் போது ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லியிருக்கார். நிலவில் கால் வைக்கும் போது அவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து கூறியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, மனிதனுக்கு இது ஒரு சிறிய காலடி, மனிதனுக்கு இது வந்து ஒரு சிறிய காலடி, ஆனா வந்து பார்த்தீங்கன்னா மனித குலத்திற்கு இது பெரும் படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனிதனுக்கு இது சிறிய ஒரு காலடி, ஆனா மனித குலத்திற்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரும் படி அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பங்களாதேஷ் வன்முறையில் எத்தனை பேர் உயிரிழந்துள்ளனர் அப்படின்னு கேட்டா இன்னைக்கு மட்டும் தொண்ணூறு நபர்கள் அப்படிங்கிறவங்க பங்களாதேஷ். ஏன்னா பங்களாதேஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப முக்கியமானது அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறதுக்காக மாணவர்கள் நிறைய போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு கலவரமாக வெடிச்சிருக்குது இன்னைக்கு நிலவரத்திலபடி, இப்போது நிலவரத்திலபடி. ஸோ பங்களாதேசத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. அவங்க வந்து இராணுவ ஆட்சி அப்படிங்கிறது வந்து அங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பங்களாதேச தலைநகர் கேட்டாங்கன்னா டாக்கா, பங்களாதேசனுடைய பிரதமர் கேட்டால் ஷேக் ஹசீனா, பங்களாதேசத்தினுடைய கட்சின்னு கேட்டால் அவாமி லீக் கட்சி. பங்களாதேஷ் சுதந்திரம் பெற்ற ஆண்டுனா பத்தொன்பது எழுபத்தி ஒன்று அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஆப்ரேஷன் விஜய் விஜய் திவாஸ் அப்படிங்கிறது அதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். ஸோ இது வந்து வட்டமேசை மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமானது. லண்டன்ல பத்தொன்பது முப்பது அந்த டேட்கள்ல லண்டன்ல நடந்துச்சு. புளூட்டோ எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்படுதுன்னா பத்தொன்பது முப்பது. ஏன் இதை சொல்றோம்னா பத்தொன்பது முப்பது அன்னைக்கு ஸோ பிறந்திருக்கிறார் நீல் ஆம்ஸ்ட்ராங், இன்னைக்கு தான் ஆகஸ்ட் அஞ்சு அப்படிங்கிறனால. பாரிஸ் ஒலிம்பிக் இருபது இருபத்தி நாலில் அரையிறுதிக்கு அப்படிங்கிறது வந்து எந்த அணி, இந்திய அணி அது மாதிரி தகுதி பெற்றிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸோ ஆடவர் ஹாக்கி, மென்ஸ் ஹாக்கி அணி அப்படிங்கிறது வந்து அரையிறுதிக்கு போகுது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். பாரிஸ் ஒலிம்பிக்ல அரையிறுதியில எந்த அடிப்படையில இந்திய அணி தகுதி பெற்றது அப்படின்னா ஜூட் அவுட். இந்த ஜூட் அவுட் அப்படிங்கிறத மூலமா தான் இந்திய அணி அப்படிங்கிறது தகுதி பெற்றிருக்கிறது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுல டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் இந்திய ஹாக்கி அணி எந்த பதக்கம் பெற்றது? ஸோ ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறதுல டோக்கியோல ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது இல்லையா, அதுல இந்திய அணி வந்து வெண்கல பதக்கம் மூன்றாவது இடத்தை பிடிச்சாங்க. இந்த முறையும் தங்கமோ அல்லது வெள்ளியோ பிடிப்பதில் முனைப்பாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறோம் பாரிஸ் ஒலிம்பிக் இருபது இருபத்தி நாலு நினைவாக மத்திய அரசு ஒரு ஸ்டாம்ப் வந்து ஸ்பெஷல் ஸ்டாம்ப் அப்படிங்கிறது இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. ஆகஸ்ட் அஞ்சு ஸோ இருபது இருபத்தி நாலுல இன்னைக்கு ஒரு ஸ்டாம்ப் அப்படிங்கிறது வெளியிட்டிருக்கிறாங்க. இதுவும் முக்கியமான தகவலாக இருக்கிறது. போர் நடைபெறுவதற்கான வாய்ப்பு எங்கு உள்ளது அப்படின்னு கேட்டால் ஈரான். ஏன்னா ஈரான்ல இந்த ஹிஸ்புல்லா அப்படிங்கிற தீவிரவாதிகள், ஹமாஸ் அப்படிங்கிறதுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுடைய முக்கியமான அரசியல் பிரிவு தலைவர் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமாக இறந்திருக்கிறார். இஸ்மாயில் ஹனியே அப்படிங்கிறவர் இறந்திருக்கிறார். அதே போல அங்க இருக்கக்கூடிய ஆர்மியோட லீடர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முகமது டெய்ஃப் அப்படிங்கிறவர் இறந்திருக்கிறார், கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக ஸோ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர். ஈரானோட இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லெபனான் அப்படிங்கிறது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. தொடர்ச்சியாக போர் நடைபெறக்கூடிய அபாயம் இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஈரானோட ஈரானோட தலைநகர் எது அப்படின்னு கேட்டால் டெக்ரான். டெக்ரான் அப்படிங்கிறது ஈரானோட தலைநகர். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஆறு முதல் எத்தனை நபர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்க இஸ்ரேல் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்காங்க இது வரைக்கும். முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர். சீன இறக்குமதியை விட முதலீட்டை அனுமதிப்பது நல்லது அப்படின்னு சொல்லி இந்தியா கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆம் ஆத்மி ராஜ்யசபா எம்பி சுவாதி மாலிவ் அப்படிங்கிறவங்க தாக்கப்பட்டாங்க. முதலமைச்சருடைய பிரிவு தலைவராக இந்த மாதிரி சொல்லக்கூடியது ஆம் ஆத்மி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலிலும் பாஜக கூட்டணி அப்படிங்கிறது வந்து முழுமையான வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா நம்முடைய ஹோம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறார். ஸோ இதுவும் முக்கியமானது, அமித்ஷா சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது. லவ் ஜிகாத் அப்படிங்கிறது வழக்குரைஞர்களுக்கு ஸோ வழக்குகளுக்கு ஆயுள் தண்டனை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எந்த மாநிலம் அறிவிச்சிருக்குது அப்படின்னு கேட்டா அஸ்ஸாம் அப்படிங்கிறது தான் அறிவிச்சிருக்குது. அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஸோ அவர் வந்து சர்மா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி பாரிஸ் ஒலிம்பிக் இருபது இருபத்தி நாலுல பேட்மிண்டன் ஸோ வெண்கல பதக்கம் அப்படிங்கிற போட்டியில யாரு கலந்துக்கிறா அப்படின்னா லக்ஷ்யா சென். லக்ஷ்யா சென் அப்படிங்கிறவங்க கலந்துக்கிறாங்க. மத்திய கிழக்கு நாடுகள் அப்படிங்கிறது கல்ஃப் நாடுகள் என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நாடு இப்போ ரீசெண்டா எந்த நாடு பாதிக்கப்பட்டிருக்குன்னா வடகொரியா. வடகொரியா அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது இன்னைக்கு செய்தித்தாள்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத பார்க்கணும். இது போன்ற தகவல்கள் both English and Tamil, both English and Tamil அப்படிங்கிறது உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னா இந்த நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா, இந்த நீங்க இந்த டெலிகிராம் சேனல் அப்படிங்கிறதுல நீங்க இணைஞ்சிட்டீங்கன்னா போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான கரண்ட் அஃபேர்ஸ், அதே மாதிரி சப்ஜெக்ட் மேட்டர்ஸ், இந்த மாதிரி quiz, so study material, question bank அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். So thank you so much. கண்டிப்பாக Thendral I A S அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு போட்டித் தேர்வுகளில் நிச்சயமான ஒரு வெற்றி கிடைக்கும். Thank you so much.